Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற நோட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட தமிழ் வினா மற்றும் விடை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேம் ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்குறோம். ஓகேவா? நேற்று வந்து ஒரு ஐம்பது வினாக்கள் வந்து தமிழ்லேருந்து நம்ம பார்த்துருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ளது. அடுத்து வந்து அதை தொடர்ந்து ஒரு மீதி உள்ள ஒரு ஐம்பது வினாக்கள் இந்த வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படியே கம்ப்ளீட் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்ள தமிழ் கொஸ்டின் பேப்பர் அது கூடவே ஆன்சர் வந்து நம்ம பார்க்கலாம். இப்படி வந்து இயர் வைஸ் வந்து நம்ம தமிழை வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரியாக நம்ம வந்து படித்து நம்ம கரெக்டாக அதை பேஸ் பண்ணி கொண்டு போகலாங்கிறத அப்புறம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின்லேருந்து பார்க்கலாம். நேற்று ஐம்பது கொஸ்டின் முடிச்சிருந்தோம், இன்றைக்கி ஐம்பத்தி ஒன்று. ஓகேவா? பார்க்காதவங்களுக்கு வந்து வேணால் நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நேற்று போட்டு அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், பனித்த சடையும் பவளம் போல் மேனீர்பால் வெந்நீரும், இது வந்து அடி எதுகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பனித்த மேனியர்பால். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது வந்து சேம் அதே கொஸ்டின், சேம் அதே ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இதில் வந்து கொடுத்துருக்குறோம். பொன்புனை மன்றுளாடும் பொற்கழல், இதனுடைய மோனை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொன்புனை பொற்கழல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு இயைபினை கண்டறி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இயைபு பார்த்தீங்கன்னா துப்பார்க்கு துப்பார்க்கு, இதுதான் வந்து இயைபு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின். பிரித்து எழுதுக கொங்கலர்தார். இது வந்து ரொம்பவே முக்கியமானது. எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஐம்பத்தி ஐந்து. தடங்கண் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உரிச்சொற்றொடர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்சர் உரிச்சொற்றொடர். அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், செடி கொடிகள் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உம்மை தொகை. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், மாநதி என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி எட்டு, மென்மேலும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அடுக்கு தொடர். அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இல் வாழ்க்கை வளர்பிறை போல் வளர வேண்டும். இதற்கான விடை வந்து என்னன்னு பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இல் வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும், இதுதான் இதனுடைய விடை. இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும், விடைக்கேற்ற வினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம தான் வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி எழுத வேண்டியது இருக்கும். ஜஸ்ட் வந்து இந்த இது மாடல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு இயரில் இருக்கிற கொஸ்டினையும் நம்ம வந்து வச்சு பார்த்து படிக்கும்போது நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். இன்னும் வந்து எக்ஸாம் டைமில் நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக நம்ம வந்து எழுதுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அறுபதாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கலிங்கத்து பரணி முதற் குலோத்துங்க சோழனை பாட்டுடை தலைவனாக கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து விடைக்கு ஏற்ற வினா வந்து நம்ம எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம வந்து ரீட் பண்ணி பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேவா? அறுபதாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது? கலிங்கத்து பரணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது? இதுதான் விடை. அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. இந்த விடைக்கு எந்த வினா வந்து பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இளமை கல்விக்குரியது அப்படின்னா இளமை வந்து எதற்குரியது அப்படின்னு கேட்டால் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இதனுடைய ஆன்சர் இளமை எதற்குரியது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அறுபத்தி இரண்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுதான். ஒரு நாட்டின் முன்னேற்றம் அந்நாட்டின் மொழிநிலையை பொறுத்தே அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு விடைக்கு ஏற்ற வினா வந்து எதுவாக இருக்கும்? அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு நாட்டின் முன்னேற்றம் எதை பொறுத்து அமையும்? ஒரு நாட்டின் முன்னேற்றம் எதை பொறுத்து அமையும்? இதுதான் விடை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஔவையார் ஆத்திசூடி பாடினார். அப்போ அறுபத்தி மூணாவது கொஸ்டினுக்கு பாருங்க. விடை ஔவையார் எதனை பாடினார்? ஔவையார் ஆத்திச்சூடி பாடினார். இப்போ ஆன்சர் இதுதான். அடுத்து அனந்தனுக்கு காது ஏது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அறுபத்தி நாலாவது கொஸ்டின். இது வந்து என்ன வாக்கியம்னா வினா வாக்கியம். அனந்தனுக்கு காது ஏது அப்படின்னா இது என்னது கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது வினா வாக்கியம். படி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடு. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின் படித்தல். இதனுடைய விடை பார்த்தீங்கன்னா படித்தல். அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் வாழாதார். இதுதான் இதனுடைய விடை. அடுத்து அறுபத்தி ஏழு ஆற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. இதுக்கு ஆன்சர் ஆற்றாரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆற்றாரும். வெல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. வெல் என்னும் வேர்ச்சொல்லோட வினை எச்சம் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வென்று. ஆன்சர் வென்று. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க.
கொஸ்டின் நம்பர் அறுபத்தி ஒன்பது. அறுபத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்பு, எருது, ஐவர், ஓசை. Option B answer. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அதாவது இதில் வந்து ஆப்ஷன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, அதில் நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுத வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், எழுபதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வசை, வழக்கு, வாழ்வு, வானம். வசை, வழக்கு, வாழ்வு, வானம். இதில் ஆப்ஷனில் வந்து ஆப்ஷன் ஏ இதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓகேவா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் பாருங்க ஆன்சர் எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு, எருது, எழில், ஏணி. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இப்போ ஆப்ஷன் பாருங்கள், இதில் ஆன்சர் என்னன்னு உங்களுக்கே வந்து தெரியும். எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். மலை, மீதி, முரசு, மூங்கில். மலை, மீதி, முரசு, மூங்கில். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். எழுபத்தி மூணாவது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் பாருங்கள், இதில் ஆன்சர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். எழுபத்தி மூணாவது கொஸ்டின் ஆன்சர் ஐந்து, ஒட்டகம், ஓடம், ஔவை. ஐந்து, ஒட்டகம், ஓடம், ஔவை. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கு. இந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஆப்ஷன் ஏ பாருங்க, வகுத்து பாடுவது பிள்ளை தமிழ் என்னும் இலக்கியம் பத்து பருவங்களாக. இப்போ இது இல்லை. அடுத்து எழுபத்தி நாலாவது கொஸ்டின், இலக்கியம் பிள்ளைத்தமிழ் என்னும் பத்து பருவங்களாக வகுத்து பா வகுத்து பாடுவது. அடுத்தது பாருங்க, பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம். இதில் நம்ம ரீட் பண்ணும்போதே நமக்கு தெரியும். அடுத்தது பாருங்கள், எது ஆன்சர்னு நமக்கு தெரியும். பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் வகுத்து பாடுவது பத்து பருவங்களாக. அப்போ பார்த்தீங்கன்னா படிக்கும்போதே நமக்கு ஆப்ஷன் ஏ இல்லை, பி இல்லை, டியும் இல்லை. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதே மாதிரி கோர்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி எடுக்கணும், தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கோர்ட் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும், நீதிமன்றம். ஆன்சர் நீதிமன்றம். கம்ப்ளீட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடு. கம்ப்ளீட்னா முழுமை.
ஆன்சர் முழுமை. அடுத்து எம்டி வெசல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் வந்து எழுபத்தி ஏழு. பார்த்தீங்கன்னா எம்டி வெசல்னா ஆன்சர் வெற்று பாத்திரம். ஆன்சர் வெற்று பாத்திரம். அடுத்து பப்ளிகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எழுபத்தி எட்டாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெளியீடு. ஆன்சர் வெளியீடு. பவர்ஃபுல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து என்ன? எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த. பவர்ஃபுல் அப்படின்னா சக்தி வாய்ந்த ஆன்சர். அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்ந்து எடுத்து எழுது. பனி, பனி ரெண்டு கொடுத்துருக்காங்க. பனி, பனி அப்படின்னா வந்து வேலை. இன்னொன்று ப பனி அப்படின்னு சொன்னால் அது வந்து குளிர். வேலை ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேலை, குளிர், ஆப்ஷன் டி. அடுத்து எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. எண், எண் எண், அதாவது எண் அப்படின்னா என்னுடைய. செகண்ட் இருக்கிறது பாருங்க, எண் அப்படின்னா எண்ணிக்கையை வந்து குறிக்கும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. உரு இன்னொன்று ஒரு. பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் மிகுதி, இன்னொன்று வடிவம். உரு அப்படின்னா மிகுதி, இன்னொன்று வந்து நம்ம உருவம் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது வடிவம். Option A answer option A. அடுத்து எண்பத்தி மூணாவது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அழகு, அழகு அப்படின்னா எண்பத்தி மூணாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா காட்டுக்கோழி, இன்னொன்று வந்து அளவை கூறு. அழகுன்னா காட்டுக்கோழி, அழகு அப்படின்னு சொன்னால் அளவை கூறு. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து எண்பத்தி நாலாவது கொஸ்டின், நகைத்தல் இச்சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண்பத்தி நாலாவது கொஸ்டின் நகை, வேர்ச்சொல் அப்படின்னா நகை. Answer option A. அப்பரடிகள் என்று அழைக்கப்படுபவர் வந்து யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். Answer option D Thirunavukkarasar. பிரித்தெழுதுக புறநானூறு. ஆன்சர் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. எண்பத்தி ஏழாவது கொஸ்டின் பிரித்தெழுதுக கிழங்கை அகழ்ந்தெடுக்கும். இதை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும். Answer option C.
அடுத்து பிரித்தெழுதுக தனித்தமிழ். எண்பத்தி எட்டாவது கொஸ்டின் தனித்தமிழ், தனி கூட்டல் தமிழ் ஆன்சர். எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பிரித்தெழுதுக நிற்பதொன்றில், நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இ இல், ஆப்ஷன் ஏ. அடுத்து எதிர்ச்சொல் தருக. வெகுளி, எதிர்ச்சொல் வெகுளி. தொண்ணூறாவது கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பாருங்க மகிழ்ச்சி. வெகுளி இதோட எதிர்ச்சொல் வந்து மகிழ்ச்சி, ஆப்ஷன் ஏ மகிழ்ச்சி. தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின் எதிர்ச்சொல் நல்வினை, அதற்கு எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி தீவினை. தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின் எதிர்ச்சொல் அகம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி புறம். தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின் எதிர்ச்சொல் தருக அண்மை சேய்மை, அண்மை சேய்மை, ஆப்ஷன் ஏ. எதிர்ச்சொல் பெருமை, பெருமை அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து தெரியும். தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின் சிறுமை. அடுத்து பாருங்க பொறுத்துக வந்து கொடுத்துருக்குறாங்க. நாரை வீடு தூது. அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து என்னவா இருக்கும்? நாரை வீடு தூது அப்படின்னு சொன்னால் ஒரு நிமிஷம், நாரை வீடு தூது இதற்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் மூணில் இருக்க சத்திமுத்து புலவர். நாரை வீடு தூது இதுதான் ஆன்சர். ஒன்று நாரை வீடு தூது அப்படின்னு சொன்னால் சத்திமுத்த புலவர். அடுத்து திரிகடுகம், திரிகடுகம் பார்த்தீங்கன்னா யார் இது பண்ணியிருக்காங்கன்னா நல்லாதனார். இது வந்து ரெண்டு, ரெண்டாவது உள்ளதுக்கு ஆன்சர். அடுத்து சீரா புராணம். நாரை வீடு தூது அகைன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாரை வீடு தூதுன்னா சத்திமுத்த புலவர், திரிகடுகம் வந்து நல்லாதனார். அடுத்து வந்து சீரா புராணம் பார்த்தீங்கன்னா சீரா புராணம் பார்த்தீங்கன்னா நாலாவது இருக்கிறது உமறு புலவர். சீரா புராணம் வந்து உமறு புலவர். அடுத்து கலிங்கத்து பரணி செயங்கொண்டார். ஓகேவா? அடுத்து பாருங்கள் மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆன்சர் இதுதான். ஓகேவா? அடுத்து பாருங்க தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின் கொண்டல்.
கொண்டல் ஆன்சர் என்னென்ன பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கார்முகில். கொண்டல் அப்படின்னு சொன்னால் ஆன்சர் கார்முகில். அடுத்து வழி. வழினா காற்று. வழினா காற்று. அதே மாதிரி அல் அப்படின்னு சொன்னால் இரவு. அல் அப்படின்னா இரவு. அடுத்து வந்து ஆக்கம். இப்போது எல்லாத்துக்குமே வந்து தெரியும் பெருஞ்செல்வம். ஆக்கம் வந்து என்னது? பெருஞ்செல்வம். இப்போ ஓகேவா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? கொண்டல் அப்படின்னா கார்முகில், வழி காற்று, அல் இரவு, ஆக்கம் பெருஞ்செல்வம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். குருசு. குருசுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா குருசு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிலுவை. குருசுக்கு ஆன்சர் சிலுவை. அடுத்து ஒடுக்கம். ஒடுக்கம் ஆன்சர் வந்து முடிவு. ஒடுக்கம் வந்து ஆன்சர் முடிவு. அதே மாதிரி முழவு. முழவு வந்து ஆன்சர் வந்து மத்தளம். முழவு ஆன்சர் மத்தளம். இருப்பூது வியப்பு. இருப்பூதுனா வியப்பு. அகைன் பார்க்கலாம். குருசு அப்படின்னு சொன்னால் சிலுவை, ஒடுக்கம் அப்படின்னு சொன்னால் முடிவு, அடுத்து முழவு சொன்னால் மத்தளம், இருப்பூது அப்படின்னு சொன்னால் வியப்பு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின். இதுக்கு வந்து ஆன்சர் பாருங்கள். தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் மதுகரம். மதுகரம் ஆன்சர் வந்து மதுகரம் ஆன்சர் தேனி. ஓகேவா? மதுகரம் ஆன்சர் தேனி. அடுத்து துன்று. துன்றுனா செறிவு. துன்று ஆன்சர் is செறிவு. அடுத்து புரை அப்படின்னு சொன்னால் குற்றம். புரை அப்படின்னா குற்றம். அடுத்து அலகை அப்படின்னா ஆப்ஷன் அடுத்து இருக்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே விடை தெரியும், பேய். பேய். ஓகேவா? இப்போ பாருங்கள், அகெயின் ஒன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். மதுகரம், தேனி, துன்று அப்படின்னா செறிவு, புரை குற்றம், அலகைனா பேய்.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின். தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சிக்கு எது வரும்? குற்றால குறவஞ்சி வந்து திரிகூடராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர். அடுத்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் வந்து குமரகுருபரர். குமரகுருபரர். அதே மாதிரி காவடி சிந்து. காவடி சிந்து வந்து அண்ணாமலை. காவடி சிந்து அண்ணாமலை. அடுத்து பேலன்ஸ் வந்து இருக்கிறது நந்தி கலம்பகம். இது வந்து பெயர் தெரியவில்லை, ஆசிரியர் பெயர் வந்து தெரியவில்லை. இதுதான். ஓகேவா? இப்போ அகைன் வந்து நம்ம ரீட் பண்ணலாம். குற்றால குறவஞ்சி ஆன்சர் வந்து திரிகூடராசப்ப கவிராயர். மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ் ரெட்டியார். இது இது சாரி மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ் இது வந்து குமரகுருபரர். அடுத்து காவடி சிந்து. காவடி சிந்து வந்து அண்ணாமலை ரெட்டியார். நந்தி கலம்பகத்தோட ஆசிரியர் வந்து பெயர் தெரியவில்லை. ஓகேவா? இப்போ கிளியர் ஆயிடுச்சா? அடுத்து வந்து பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின். லாஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். திருவாய்மொழி. திருவாய்மொழியோட ஆன்சர் என்ன? திருவாய்மொழி ஆன்சர் நம்மாழ்வார். திருவாய்மொழியோட ஆன்சர் வந்து நம்மாழ்வார். அதே மாதிரி குண்டலகேசி நாதகுத்தனார். குண்டலகேசி வந்து நாதகுத்தனார். அடுத்து திருவருட்பா. திருவருட்பா வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள். திருவருட்பா வந்து ராமலிங்க அடிகள். அடுத்து பிரதாப முதலியார் சரித்திரம். ஆன்சர் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், வேதநாயகம் பிள்ளை. பாருங்க, அகெயின் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். திருவாய்மொழி ஆன்சர் வந்து நம்மாழ்வார். குண்டலகேசி ஆன்சர் நாதகுத்தனார். திருவருட்பா ஆன்சர் ராமலிங்க அடிகள். பிரதாப முதலியார் சரித்திரம் வேதநாயகம் பிள்ளை. இதோட வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இப்போ பார்ட் ஒன் வீடியோவில் வந்து நம்ம ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து பார்த்துருந்தோம். இதோட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற ஒரு ஹண்ட்ரட் தமிழ் கொஸ்டின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேவா?
இனி வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம ஸ்டடி best channel அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வந்து போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணலாம். Thanks for வாட்சிங்.